ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு மேஷ ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஆல்ரெடி ஏழரை சனி ஆரம்பமாயிருக்குது. இப்ப வந்திருக்கிற இந்த சனி வக்ர பயிற்சியும் என்ன மாதிரி பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்களை ஒரு பிரேக் போடுறது தான் இப்போதைக்கு அவரோட முதன்மையான வேலை. என்னென்ன விஷயங்களை நீங்க யோசிச்சு வச்சிருந்தாலும் என்னென்ன உங்களுக்கு நடக்க காத்துட்டு இருக்கோ அதுலலாம் ஒரு சின்ன விதத்துலயாவது தடையை ஏற்படுத்த தான் போறாரு இவரு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் அவேரா இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்குமான அதிபதி தான் உங்களுக்கு சனி பகவான் வந்து 12ல மறைஞ்சிருக்காரு. அதாவது உங்க தொழில் ஸ்தானத்துக்கும் உங்க லாபஸ்தானத்துக்கும் உரிய அதிபதி தான் 12ல மறைஞ்சிருக்காரு. அப்போ உங்க லாபங்கள்ல கொஞ்சம் குறைவு ஏற்படும். அதே மாதிரி உங்க தொழில்ல ஏற்படக்கூடிய போட்டிகளை வந்து நீங்க சமாளிக்கிறதுக்கு நீங்க இன்னும் தைரியமாயிக்கணும். போட்டியாளர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும், உங்களுக்கு ஆல்ரெடி நல்ல நட்புல இருக்கக்கூடிய உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் ஆகட்டும், இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், அதுல ஒரு சின்ன விரிசல் ஏற்பட போகுது. அதுக்காகவும் நீங்க வந்து உங்களோட கம்யூனிகேஷன்ல வந்து நீங்க கொஞ்சம் அவேரா இருந்துக்கிறது நல்ல விதமா இருக்கும். மூணாம் பார்வையா உங்களை சனி பகவான் வந்து உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. இந்த ரெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்க குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், உங்களோட பேச்சு வன்மை இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால உங்க பேச்சுல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. அதன் மூலமாவே நிறைய சிக்கல்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஆனா உங்க வருமானம் அப்படிங்கறது வந்து ஓரளவுக்கு சீரா தான் இருக்கும். அதுல வந்து அந்த அளவுக்கு அவரு சோதிக்க மாட்டாரு. உங்களுக்கு அந்த இடத்துல இப்ப ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரனும் இருக்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல முயற்சி பண்ணீங்க, இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சு அந்த விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள்ல அதாவது இதை விட ஜாஸ்தி ஆகலைன்னா கூட இப்ப கிடைச்சிட்டு இருக்க லாபங்களை அட்லீஸ்ட் நீங்க தக்க வச்சுக்க முடியும். அதுல எந்த தடையும் இல்லாம நீங்க பாத்துக்க முடியும். அந்த அளவுக்கு நீங்க உங்க மைண்டை ட்ரெயின் பண்ணிக்கோங்க. இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், தைரிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்க இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருந்த முயற்சிகளை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த நிலைமையில இருந்தெல்லாம் நீங்க தப்பிச்சுக்க முடியும். உங்களோட முயற்சியும் உங்க தன்னம்பிக்கை, தைரியம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏழாம் பார்வையை வந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பாக்குறாரு. இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது தான் நோய், கடன் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுது. ஸோ உங்களுக்கு நோய்கள் தீரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மருத்துவம் உங்களுக்கு கிடைச்சு அதன் மூலமா அந்த நோய்கள் பல காலமா இருந்துட்டு இருந்த நோய்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அந்த மாதிரி கிடைச்சு உங்களுக்கு முழுமையா அதுல இருந்து வெளிவரக்கூடிய டைம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க எந்த விஷயத்துக்காகவாது லோனுக்கு காத்துட்டு இருந்தீங்க, வீடு கட்டுறதுக்கான லோனுக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்க, ஹோம் லோனுக்கு இல்ல வாகனங்கள் வாங்குறதுக்கான கார் லோன், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க இது வரைக்கும் நீங்க தேடிட்டு இருந்தீங்க, கிடைக்கல அப்படின்னாலும் இப்ப அந்த மாதிரி லோன்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சு நீங்க அந்த விஷயங்களை நீங்க முன்னெடுக்கக்கூடிய டைம் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. ஏதாவது வழக்குகள் சம்பந்தமா நீங்க முடிவெடுக்க வேண்டியது வந்திருக்கு இப்போ அந்த மாதிரி டைம் அப்படின்னாலும், இல்லை அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கக்கூடிய டைம்ல இருக்கீங்க அப்படின்னாலும் இப்ப நீங்க தாராளமா செய்யலாம். அதுக்கு அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இது வரைக்கும் வேலை இழந்த, கடந்த காலங்கள்ல வேலை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த மக்களுக்கு வந்து இப்ப வேலை கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து ஓரளவுக்கு அதுக்கு பலனளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். கண்டிப்பா வேலை அப்படிங்கிறது கிடைக்கும் உங்களுக்கு. இந்த 12ஆம் இடத்திலேயே சனி இருக்கிறது வந்து உங்களுக்கு வெளிநாட்டிலேயோ இல்ல வெளி மாநிலங்கள்லயோ வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல வெளிநாட்டுல போய் வேலை செய்யறதுக்கோ இல்ல படிக்கிறதுக்கோ உண்டான உங்களோட முயற்சிகள்ல வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். விசா சம்பந்தமான ப்ராசஸ் வந்து ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்குது, கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு கூட இப்ப அதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து அந்த ப்ராசஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். கண்டிப்பான முறையில அந்த ப்ராசஸ்லாம் கிளியர் ஆகி நீங்க வெளிநாட்டிலேயோ இல்ல வெளி மாநிலங்களையோ நீங்க படிக்கிறதுக்கோ இல்ல வேலை செய்யறதுக்கோ போகக்கூடிய உங்களுக்கு நல்ல காலகட்டம் அமைய போகுது. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் இது வந்து ஒரு அருமையான காலகட்டம். இந்த டைம்ல நீங்க அந்த மாதிரி முயற்சிகள்ல முன்னெடுத்து வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில அதுலலாம் நீங்க சக்சஸ் பண்ணிட்டு வந்துடலாம். கண்டிப்பா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் ஏன்னா உங்களுக்கு சூரியனுமே வந்து 5ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறைய இருக்குது. அதனால உங்களோட விடாமுயற்சியில இந்த சக்சஸ் வந்து ஒளிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். 10ஆம் பார்வையை வந்து உங்க ராசிக்கு 9ஆம் இடத்தை பாக்குறாரு. ஸோ 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அப்பாவோட உடல் நலனோ இல்ல அவரோட ஸ்டேட்டஸோ நிதி நிலைமையோ நல்ல டெவலப்மெண்ட் இருக்க போகுது. அவருக்குடனான உங்களுக்கும் அவருக்கும் இடையேயான ஒரு நல்ல ரேப்போ கிரியேட் ஆகும். இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மனக்கசப்பு இருந்துச்சு அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து இப்ப தீரக்கூடிய காலகட்டம். நல்ல ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் உங்களுக்குள்ள டெவலப் ஆகும். அதே மாதிரி அவர் மூலமா வரக்கூடிய சொத்துக்களும் அவர் மூலமா அப்பா மூலமா வரக்கூடிய அனுகூலங்களும் நிறையவே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் அதுவுமே இப்போ உங்களுக்கு தீரப்போகுது. பூர்வீக சொத்து விற்காம இருக்கிறது, இல்ல பூர்வீக சொத்துல நாங்க போய் வீடு கட்டுறதுக்கு முடியாம நிறைய தடை வர்றது, இல்ல அந்த இடத்துல ஒரு வாடகைக்கு ஆட்கள் வரமாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுது. பூர்வீக சொத்து விஷயமா, பூர்வீக நிலம் சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்குமே ஒரு தீர்வு கிடைச்சு நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. உங்களோட ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா மேற்சொன்ன எல்லா நல்ல பலன்களுமே உங்களுக்கு கிடைக்கும். சனி வக்ரம் இல்லை அப்படின்னா இந்த பலன்கள்ல இருந்து உங்களுக்கு பாதி தான் கிடைக்கும். இல்ல அதோட இன்னும் கம்மியாவோ இல்ல ப்ராப்ளமேட்டிக்காவோ அந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் வந்து உங்களோட 11ஆம் இடத்தை பாக்குது. அந்த இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்கிறாங்க. அதே மாதிரி குருவுமே இந்த ராகு 11ஆம் இடத்தை பாக்குறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு லாபங்களை ரெட்டிப்பாக்கி தரக்கூடிய ஒரு நிலைமையை தான் கொடுக்குது. ஆல்ரெடி ராகு வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதே வந்து அவர் வந்து விரிவுபடுத்தி கொடுப்பாரு, உங்களோட லாபங்களை பெருக்க செய்வாரு.
இது இவருக்கு இந்த குருவோட பார்வையும் சூரியனோட பார்வையும் இருக்கிறப்ப உங்களுக்கு லாபங்கள் இல்ல ப்ரமோஷன்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் என்ன நிலைமையில இருக்கீங்களோ அதை விட ஒரு அடுத்த ஸ்டெப் போகக்கூடிய ஒரு நிலைமையும் ஏற்படுத்தி தரப்போறாங்க. அதே மாதிரி ஸ்டடீஸ்லயுமே வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு உங்க குழந்தைகள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதன் மூலமாகவும் நல்ல ஒரு சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம் நல்லா முன்னாடியே சொல்லிட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல சக்சஸ் பண்ணி அதுல வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் வந்து நல்லா இருக்கிறதுனால செவ்வாயும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல அரசாங்கம் சம்பந்தமான உத்தியோகங்கள் கிடைக்கிறதுக்கும் அரசாங்க விஷயத்துல நிறைய ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்குமான காலகட்டம் இது. ஸோ ஓவராலா உங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலுமே சனி வக்ர பயிற்சி நடந்துட்டு இருந்தாலுமே உங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு லாபகரமான டைம் இப்போ அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.